வணக்கம். இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் அனைவருக்கும் திருமண நாள் வாழ்த்துக்கள். யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. வாங்க, நான் உங்கள் Harini and Renga. வளத்துடன் வாழ்க. வாங்க கேஎஸ்மா, வணக்கம் வணக்கம். பாசமலர் Harini and ரெங்காவுக்கு இனிய வணக்கம். சாப்பிட்டே சாப்பிட்டேன். வாங்க கேஎஸ்மா, வணக்கம். பாசமலர் Harini and ரெங்காவுக்கு இனிய வணக்கம். நலமா சாப்பிட்டாச்சு? சாப்பிட்டேன் கேஎஸ்மா, சாப்பிட்டேன். பூமாதேவி யூடியூப் சகோதரி இனிய வணக்கம். நலமா சாப்பிட்டாச்சா? முத்து சகோதரி இனிய வணக்கம். நலமா சாப்பிட்டாச்சா? பாசமலர் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் Harini and Renga சார்பாக இனிய இரவு வணக்கம். சூப்பர் கேஎஸ்மா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் கேஎஸ்மா, சாப்பிட்டேன். ஹாய் அம்மா, வாங்க முத்து தங்கப்பிள்ள, வணக்கம். ஹாய் அம்மா, இனிய இரவு வணக்கம். நலமா சாப்பிட்டுட்டேன், சாப்பிட்டேன். வாங்க சபரி அண்ணா, வணக்கம். செல்லம்மா சாப்பிட்டாச்சா? தாமரை கன்னங்கள். மாலையில் சந்தித்தேன், மையலில் சிந்தித்தேன், மங்கை நான் வர்ணித்தேன், காதலும்.